இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய கிளாஷ் நடக்க போகுது. அதாவது ஆக்டர் சூப்பர் ஸ்டார், ஆக்டர் சூர்யான்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய ஆக்டர்ஸும் ஒன்றா மோத போகிறாங்க ஒரே டேட்டில், அக்டோபர் 10. இந்த டேட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யாவை பொறுத்தவரையும் கங்குவா இருக்கிறாரு, ஆக்டர் சூப்பர் ஸ்டாரை பொறுத்தவரையும் வேட்டையனே இறக்க போகிறாரு. இந்த கிளாஷ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2021 நடந்திருக்கு. அதாவது ஆப்போசிட் கேஸ்ட்னு சொல்லலாம். அப்படியே அதுக்கு எதிர்மறையாக அமைஞ்சால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். அதாவது நவம்பர் மந்த் 2021 பார்த்தீங்கன்னா சூர்யா பார்த்தீங்கன்னா டிஜே ஞானவேல் டேரக்ஷனில் ஜெய் பீம்னு சொல்லிட்டு ஒரு படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணார். அதே டேட்டில் பார்த்தீங்கன்னா டேரக்டர் சிறுத்தை சிவாவோட டேரக்ஷனில் ஆக்டர் சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அண்ணாத்தன்னு சொல்லிட்டு ஒரு படத்தை தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா ஒரே டேட்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10 பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவாவோட டேரக்ஷனில் சூர்யா நடித்து கங்குவான்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது தேட்டரில். அதே நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஆக்டிங்கில் டிஜே ஞானவேல் டேரக்ஷனில் ரிலீஸ் ஆகிற வேட்டையனும் அதே டேட்டில் தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது தேட்டரில். வெயிட் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கிளாஷ் தான். கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸில் கொடுக்க போகிறாங்க ரெண்டு பேருமே. கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய கிளாஷ் வந்து சம்பவம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஃபிஷியல் அப்டேட்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. மேபி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கங்குவா கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா கிளாஷுக்கு அவங்களும் தயார் தான் நினைக்கிறேன். ஒரு சில இன்டர்வியூலாம் அதில் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அந்த படத்தோட ப்ரொடியூசர். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த கிளாஷுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்க? அதே மாதிரி வேறு என்ன இந்த கிளாஷ் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.